எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒருத்தர் விஜயோட ஷோல்டர் எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த அளவுக்கு பிடிச்சி தாவேக்காவையும் விஜயும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு. எப்படியாவது எங்களை சேர்த்துக்கோங்க அப்படின்ற துணியில தான் விஜய்க்கு வளைச்சு வளைச்சு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. சட்டமன்றத்துல போய் விஜய்க்காக இவ்வளவு தூரம் குரல் கொடுத்து பேசக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பத்தி அவர் எதுவுமே பேசினதில்லை. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் பல துயரங்கள் தமிழ்நாட்டில் நடந்துச்சு, பல திட்டங்கள் பாஜகவால் உள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. அது எதுக்குமே அமைதி காத்துட்டு எதுவுமே பேசாம இப்ப Vijay கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு துடியா துடிச்சு முதலமைச்சர் கிட்ட சண்டை போட்டு வெளிநடப்பு செய்யறாரு. இதைத்தான் முதலமைச்சருமே கேட்டிருக்காரு. அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா கூட எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்க மாட்டாரு. ஆனா விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொந்தளிக்கிறார் அப்படின்னு ரொம்ப எளிதான ஒரு காரணம் தான். எப்படியாவது விஜயை வந்து நம்ம கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கணும், Vijay வந்துட்டாருன்னா நம்ம கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம். ரங்கராஜ் பாண்டேவுமே அதை தான் சொல்றாரு. ஒருவேளை Vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போனாலும் கூட Vijay மேல பல விமர்சனங்கள் வரும். பாத்தீங்களா, இவர் பாஜகவின் பி டீம் இப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க 200 சீட்டு கிளீன் ஸ்வீப் பண்ணுவாங்க. இது வந்து யாராலையும் மறுக்க முடியாத உண்மைன்னு ரங்கராஜ் பாண்டேவே சொல்லியிருக்காரு.